A35 வீதி பரந்தனையும் முல்லைத்தீவையும்
இன்றைக்கு 13 14 நாளாக
இதால் போகிற கஷ்டம் தானே, என்ன செய்யுது?
வெவ்வேறு நாடுகள்லேருந்து இராணுவம் ஸ்ரீலங்காவுக்கு வந்து
இந்தியன் ஆர்மி அவங்களோட பாலத்தை 7 மணி நேரத்தில்.
அமைதிப்படையாக வந்தார்கள். 2009
முயற்சி செய்யினா இன்னும் முடியுதில்லை.
இருக்கு கிடைக்கல.
லாபம் இல்லாமல் ஒரு தரம் இறங்க இல்லை.
கொஞ்ச நேரத்திலேயே முடியக்கூடிய பாலம் கரநாள் இழுபடுதுன்ற
எங்களுடைய தேசம் அந்நிய தேசத்தில்.
விடுதலை புலிகள்னா அடுத்த நாள் போயிருக்கும். ஏன் தெரியுமா?
யுத்தம் முடிஞ்சு இவ்வளவு காலம் ஆயிட்டது. ஆனால் நிலைமை இன்னுமே எப்படி இருக்குது? இப்போ நாங்கள் A35 வீதி பரந்தனையும் முல்லைத்தீவையும் இணைக்கக்கூடிய இந்த பாதையில் இருக்கிறோம். இந்த பாதையிலிருந்து எங்கே போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அண்மையில் வந்து பல்வேறுபட்ட தகவல்கள் பரவக்கூடியதாக இருந்தது. வெவ்வேறு நாடுகள்லேருந்து இராணுவம் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்குது, ஸ்ரீலங்காவுக்கு உதவி செய்வதற்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்க இராணுவம், ரஷ்ய இராணுவம், இதை தாண்டி இந்திய இராணுவம்னு சொல்லி ஏராளமானவர்கள் இலங்கை நோக்கி வருகிறார்கள். ஒரு காலகட்டத்தில் இந்த நிலங்கள் எல்லாம் எங்களை எவ்வளவு தூரம் இம்சித்தவர்கள் என்று சொல்லி வரலாறு தெரிஞ்சாங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிடக்கூடிய சூழல்ல இப்போ மீள இங்கே வருகிறார்கள். நாங்கள் பார்க்குற இந்த இடம் குறிப்பாக இந்த இரணைமடு அண்மையில் வந்து மழை பெய்ததுக்கு பிறகு திறந்து விடப்பட்டதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் வந்து தண்ணி எவ்வளோ வேகமாக இஞ்சால பக்கம் ஓடுதுன்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பாலத்துக்குள்ளாலேயே எவ்வளோ வேகமாக இந்த தண்ணி ஓட்டம் இருக்குன்றதை நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது எங்கேருந்து வருதுன்னு சொன்னால் இந்த பக்கமாக இருக்கக்கூடிய இதுக்கு இந்த பக்கம் தான் இரணைமடு. அங்கே திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அடிப்படையில் இந்த தண்ணி எல்லாம் இவ்வளவு வேகமாக ஓடி வருகிறது. கொஞ்ச நாளாக வலிக்கிடும்னு பார்த்தா வந்து இந்த முட்டு பிரச்சனை, குளிருக்கெல்லாம் அப்படி இப்படிலாம் போக முடியாது. இருந்தாலும் வந்து இன்றைத்தான் ஒரு நேரம் கிடைச்சி அப்படியே வலிக்கிட்டு வாரம் பாருங்க. நிறைய பாலங்களை கடந்து தான் நாங்கள் இந்த பயணம் போக வேண்டியது. ஆனால் எல்லா பாலத்திலையுமே ஏதோ ஒரு வகையில் திருத்த வேலைகள் நிகழ்ந்து கொண்டிருந்தது. காரணம் என்னென்னு சொன்னால் அந்தளவு தூரம் வெள்ளம் மேலால எல்லா பகுதியிலையும் வந்து தாக்கம் செலுத்தி இருக்குது. பல இடங்களில் உடைவுகளையும் சேதங்களையும் ஏற்படுத்தினுடைய அடிப்படையில் வந்து அது புனரமைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. மறுபக்கம் பார்த்தா இயற்கை எழிலோடு இன்னுமே வன்னி பெருநிலப்பரப்பு காட்சி தருகிறது. பசுமை, அதே மாதிரி தான் விவசாய நிலங்கள் குறிப்பிட்ட அளவான ஆட்களுக்கு வந்து வயல் இல்லாமல் அழிஞ்சிருக்கு. ஆனால் இன்னும் குறிப்பிட்ட அளவான நிலங்கள் நல்ல முறையில் இருக்குது. வீதி பளிச்சன்னு சொல்லி இந்த மழையால் கழுவப்பட்டாலும் வந்து இப்படி இருக்குது. ஆனால் இந்த பாலம் அமைக்கப்படுற தொடர்பில் வந்து நிறைய பேர் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஏன் அது அமைக்கப்படணும் அப்படின்ற ஒரு என்ன சொல்கிறது ஆர்வத்தையும் வந்து வெளிப்படுத்தி கொண்டிருந்தாலும் இதனுடைய உண்மைத்தன்மையில் இது என்ன விளைவுகளை ஏற்படுத்த போகுது அப்படின்ற தொடர்பில் வந்து நாங்கள் தெளிவான சிந்தனையை ஏற்படுத்தணும். ஏன்னு சொன்னால் இந்தியா மூலமாக பொருத்தப்படுகிற இந்த பாலம்ன்றது இப்போதைய போக்குவரத்துக்கான ஒரு தற்காலிகமான தீர்வாக மாத்திரம்தான் இருக்கணும். ஏன்னு சொன்னால் இப்படியான பாலங்கள் நிறைய இடத்துல பார்த்துக்கிறோம். உலங்கு வானூர்தி மூலமாக ஏலவே பொருத்தப்பட்டு அப்படியே தூக்கி கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கிறது தான். அப்படிப்பட்டிருக்கக்கூடிய பாலம் எவ்வளோ காலத்துக்கு தாக்கு பிடிக்க போகுது? எங்களோட பயணங்களுக்கு அது நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்குமா? இப்படியான நிறைய கேள்விகள் இருக்குது. தற்காலிகமாக அந்த மக்களுடைய போக்குவரத்து தேவை என்பது சீர் செய்யப்பட்டாலும் நீண்ட கால நோக்கில் பார்க்கல வந்து இவ்வாறான பாலங்கள் எந்த அளவுக்கு அந்த பயணத்துக்கு உதவி செய்யும்ன்றது பெரிய கேள்வியாக இருக்குது. வெள்ளம் அடித்து போன அந்த இடங்களில் வந்து நிறைய இடங்களை பார்த்தா ஒரு பக்கம் செழிப்பாக இருக்குது, இன்னொரு பக்கம் அது சோபை இழந்து போயிருக்குது. அந்த மக்களுடைய வாழ்க்கைன்றது வந்து காலங்காலமாக இப்படி இயற்கை அனர்த்தம் வந்தால் அழிகிறதும் பிறகு திருப்பி மீண்டெழுந்து வாரதும், 2009க்கு பிறகு எப்படி இந்த மக்கள் மீண்டு வந்தார்களோ அது போன்ற நிலைமையைத்தான் கணிசமான இடங்களில் வந்து இந்த இயற்கையும் நமக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த பாலம் புனரமைப்பு என்பது இப்போதைக்கு இந்த மக்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் கூட நீண்ட கால அடிப்படையில் பார்த்தா ஒரு கேள்வி, அதுக்குரிய பதிலை தேட வேண்டிய தேவை நிறையவே இருக்குது. தான் இந்த வன்னி சரி, வடகிழக்கு சரி, மலையகம் சரி, இந்த அதிகரித்திருக்கக்கூடிய மழை காரணமாக மிகப்பெரிய இடர்களை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு தேசம். வர்ற வழியில நிறைய பாலங்கள் வேலை செய்து கொண்டிருந்துச்சுன்னா இந்த பக்கங்கள் இருக்கக்கூடிய இவ்வாறான பாலங்கள் தொடர்பில் வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போதான் நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஃபாலோ செய்துட்டு பாருங்க. அப்போ தான் தொடர்ந்து பதிவிடக்கூடிய காணொலிகள்லாம் உங்களுக்கு வரக்கூடியதாக. இந்த போக்குவரத்து இந்த மார்க்கம் ஊடாக முற்றுமுழுதாக தடைப்பட்டிருக்கு. இங்கே இருந்து குறிப்பிட்டமான அந்த தூரம் வரையும் போகலாம். அதுக்கு அங்கால அந்த பாலம் முடியல. குறிப்பாக அதில் கணவர் சொல்லிச்சுன்னா கொஞ்ச நேரத்திலேயே முடியக்கூடிய பாலம் கரநாள் இழுபடுதுன்ற மாதிரி அங்கே போய் அந்த நிலைமைகள் எல்லாத்தையும் வந்து நான் கேட்டு பதிவு செய்கிறேன். மழை விட்டு வந்து நிறைய நாள் ஆச்சுது. அதுக்கு பிறகே தண்ணி எவ்வளவு வேகமாக இந்த பாலத்தடியால் ஓடுதுன்னு சொன்னால், இவ்வளவு கனமழை பெய்து இத்தனை வான்கதவெல்லாம் திறந்து விட்டு வால் வெட்டி விட்டு அப்படின்னு சொல்லிக்குள்ள எந்தளவு வெள்ளம் இதுக்களால் பாஞ்சிருக்கும்ன்றதை கற்பனை செய்து பார்க்கவே முடியாது. அந்த நேரத்தில் நாங்கள் இதில் நின்றுப்போமா நிற்கலுமான்ற இல்லாமல் கூட பெரிய கேள்வியாக நம்ம முன்னால் இருக்குது. அந்தளவு தூரம் இயற்கை மிக மிக வலிமையான ஒரு சக்தியாக இருக்குது. நிறைய இடங்களில் யுத்தமும் அது தந்திரக்கூடிய வடுக்களும் வந்து மறைந்து போனாலும் இது போன்ற சில இடங்கள் தான் அதனுடைய சிதிலமாக இன்றைக்குமே இருக்குது. இந்த கரை வழியை பார்க்கிற போது அதிக அளவில் இடம்பெயர்ந்து போயிடக்கூடிய மக்கள் தங்களுடைய ஞாபகங்களை மீட்டி பார்ப்பினும், அதே மாதிரி வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கை, அதனுடைய செழிப்பு, இவ்வளோ மழை பெஞ்சு விட்டாலும் நிறைய வயல்கள் அப்படியே இருக்குது. யாருடைய கண்ணும் படக்கூடாது, அப்படியே இருந்து நல்ல விளைச்சல் ஒன்றை கொடுக்கணும். கன்னடத்தில் இந்த வயலெல்லாம் அழிஞ்சு போச்சு இப்படியான விஷயமெல்லாம் சொல்லி கொண்டு இருந்துச்சுன்னா அதெல்லாம் தாண்டி இந்த மக்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இனி இது போன்ற அனர்த்தம் இல்லாமல் வாழணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனைகள் எல்லோருக்கும் பொதுவானவை தான். முதல்ல இந்த பாலங்கள் பற்றி சொல்லியிருப்பேன். நிறைய இடங்களில் அது பற்றியும் எழுதப்பட்டு கொண்டே இருக்குது. இந்த யுத்த காலத்தில் அல்லது இந்த இராணுவ தேவைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய பாலங்கள்னு சொன்னால் பொருத்தினபடியே கொண்டு போய் திடீர்னு தூக்கி வச்சுட்டு அதில் இராணுவ தளவாடங்களை நகர்த்துறதோ ஏனைய விஷயங்களுக்கு பயன்படுத்துறதோ திடீர் அனர்த்தங்களின் போது அது பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இதுக்கு ஒரு முறையான தீர்வு காணப்படணும். தூரத்தில் வரைக்குள்ளே வந்து அந்த பாரம் தூக்கி அப்படியே தெரியுது. அந்த இடத்துல வேலை நடந்து கொண்டிருக்குது. ஆனால் வேலை இன்னுமே மும்முரமாக நடக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த பழைய பாலத்தை அகற்றுறதுல வந்து பெரிய இடர்பாடுகள் இந்த இடத்துல இருப்பதாகலாம் சொல்லப்படுது. சரி, கிட்ட வந்துட்டோமே, நேராக போய் நிலைமையை பார்த்து என்னென்னு சொல்லி பதிவு செய்வோம். அங்கே இருக்கக்கூடிய ஆக்களுடைய மனப்பதிவுகள், இது எப்படி இருந்துச்சு, இது முந்தி இப்படியான நிலைமை வந்தால் எப்படியெல்லாம் அது பாதுகாக்கப்பட்டிருக்கும், அல்லது விதமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கும், இப்படியான கேள்வியெல்லாம் நிறைய பேர்ட்ட இருக்கும். அதுக்கெல்லாமே வந்து பதில் இந்த காணொலி இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நிறைய வாகனங்கள் பெரிய வரிசையாக அந்த முன்புற பகுதியிலேயே இருக்குது. அவ்வளோ தூரத்துக்கு வந்து இந்த வேலை பெரிய வேலை தான். நாட்டு முழுவதும் வந்து பல்வேறுபட்ட பாலங்கள் இது போல அமைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதில் முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதி அபிவிருத்தி அதிகார சபைன்னு நான் நினைக்கிறேன். அவர்களுடைய வாகனம் நிறையவே இந்த இடத்துல இருக்குது. முதல் முதல் நிறைய பேர் வந்து இது தொடர்பில் காணொலிகள் பதிவு செய்திருப்பார்கள். ஆனால் அதுக்கும் இதுக்கும் இடையிலான வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கும் வந்து அமெரிக்காவினுடைய விமானங்கள் பலாலியில் வந்து இறங்கினது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பாக அந்த விமான நிலையத்தை பொறுத்தவரையில் வந்து சர்வதேச விமானங்கள் தரையிறங்காது, பெரிய விமானங்கள் வர முடியாது அப்படின்ற விஷயம் எல்லாம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்லையே வந்து இப்படியான சில சம்பவங்களும் நடந்திருக்குது. இந்த பக்கம் பாருங்க, இப்படி பச்சை பசைலன்னு சொல்லி இந்த பெரிய அனர்த்த நிகழ்த்துக்காட்டி இன்னுமே நல்ல எழிலாக இருந்திருக்கும். வீதியிலேயே நிறைய வேலைகள், பல்வேறுபட்ட படைப்பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள், ஆயுதப்படைகள், அவர்கள் இராணுவம், இவர்கள் எல்லாம் இதில் நிறைய பேர் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதில் பாருங்கள், வயல் நிலங்கள் இருந்திருக்குது. இந்த பாலம் வந்து உடைக்கப்பட்டதுனால வந்து இதுக்குள்ளாலேயே தற்காலிகமான போக்குவரத்து ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டு நீண்ட தூரத்துக்கு இந்த வயல் நிலங்களுக்கு உள்ளாகவே இந்த பாதை போகுது. அதிகமாக இந்த பணிகளில் வந்து இந்திய இராணுவம் தான் ஈடுபடுத்தப்பட்டிருக்குது அப்படின்ற தகவல் வந்து நிறைய இடங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. தூதுவர்கள் இணையவர்கள் எல்லாருமே வந்து பார்வையிட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த விஷயமெல்லாம் நாங்கள் பார்த்தோம். இந்திய இராணுவத்தை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் இந்த பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டு அவர்களுக்கு அறிவுறுத்தல்கள் எல்லாமே கொடுக்கப்படுது. இது தொடர்பில் நிறைய பேர் சமூக வலைத்தளங்கள் இடங்கள்லாம் விமர்சனங்களை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னும் ஏராளமான வாகனங்கள் இந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டு ஒவ்வொரு வேலைகளாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. வேலை முடிஞ்சுதா? விடை வராதாயே தாமனே. ஒரு பக்கம் பார்த்தால் காவல்துறை, மறுபக்கம் பார்த்தால் ஸ்ரீலங்காவினுடைய இராணுவம், இன்னொரு பக்கம் பார்த்தால் இந்த பணிகளில் வந்து இந்திய இராணுவம் எல்லாமே சேர்ந்து ஈடுபடுத்தப்படுகிறது. நிறைய பேர் பார்ப்பதற்கும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு கொள்றதுக்குமே வந்து கொண்டிருக்கிறோம். எல்லைப்படுத்தல் இருக்குமா, எடுக்க முடியுமான்றதை வந்து நாங்கள் போய் தான் நாங்கள் பார்க்கணும், என்ன மாதிரி நிலவரம் இருக்குமான்னு சொல்லி. சரி போயிடலாம், வேலைக்கு கிட்ட வந்துட்டோம். நாங்கள் தூரத்தில் அந்த உயர்த்துற அந்த விஷயம் இருக்குது தானே, அது அப்போ பார்த்து நாங்கள் மிக அண்மையில் இப்போ பார்க்குறோம். நினைக்கிறேன் இது பழைய பாலமா அல்லது புதிய பாலமா தெரியல. அதனுடைய எல்லா கட்டுமானங்களும் கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சு உயர்த்தி பொருத்தப்பட்டிருக்கிறது. பாகம் பாகமாக அது கொண்டு வரப்பட்டிருந்தது விமானத்திலேயே. அதே மாதிரி தான் சில காணொலியில் பார்த்துருப்பீங்க, உலங்கு வானூர்தியில் வந்து இவ்விதமான பொருட்கள் அப்படியே தூக்கி செல்லப்பட்டு பொருத்தப்படுவதற்கான அந்த ஏற்பாடுகள் எல்லாமே பல்வேறுபட்ட விஷயங்கள், இராணுவ தளவாடங்கள்னு சொல்லி ஏராளமானவை இங்கே கொண்டு வரப்படுது. அது குட்டி நீர்மூழ்கி மாதிரி ஒரு சாமான் என்ன கொண்டு வருதுன்னு தெரியல. எல்லாரும் தெரிஞ்சாக்கள் வந்து கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க.
பாதுகாப்புக்குரிய இந்த கயிறு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் செய்து வச்சு தான் வேலை நடக்குது. பெரிய அனர்த்தம் ஒன்றை உருவாக்கியன்ற அடிப்படையில் வந்து நான் நினைக்கிறேன் அந்த ஒவ்வொரு நேரம் ஒதுக்கீடு செய்து அதுக்கேற்ற மாதிரி இந்த வீரர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள் என்ற அடிப்படையில் வந்து அதில் ரெண்டாக்கள் குறிப்பிட்ட நாட்கள் இங்கே வரையினம். அதே மாதிரி தான் என்ன கொண்டு போகணும் என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி இதில் எல்லாம் கலந்துரையாடப்படுகிறது. இது நாங்கள் பார்க்க எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து எங்களை பார்த்தா பழசு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த உபகரணங்கள் அனைத்துமே புதிதாக பொருத்தப்படுவது இந்த காற்று இப்படியான விஷயங்கள் துருப்பிடித்தல் எல்லாமே வந்து இதில் அதிகமாக இருக்கும். இவ்வளவு பொருட்களையும் சேர்த்தான் இந்த புதிய பாலம் இப்போது செய்யப்பட இருக்கிறது. அதுக்குரிய எல்லா பொருட்களுமே கொண்டு வந்து வச்சிருக்கு. இவ்வளோ நட்டு இவ்வளோ ஆணி இது தேவையானு சொன்னால் அந்த பெரிய பாலத்தை தாங்கிறதுக்கும் அந்த போகிற வாகனங்களுடைய வேகத்துக்கு ஏற்ப அந்த அதிர்வுகள் எல்லாவற்றையும் தாங்கிறதுக்கும் இது மாதிரியான தொழில்நுட்பம்ன்றது தேவைதான். இதெல்லாம் அடித்து கொண்டு போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இது மண் நிலைமையை பார்க்கவே வந்து இப்போ தான் இதெல்லாம் போட்டு செய்த மாதிரி அப்படி நடக்குது. அந்த பாலம் இன்னுமே கலட்டி முடியலை. கலட்டி கொடுத்தா வந்து டக்குன்னு வேலை முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி நான் வந்து கூட இந்த சமூக வலைத்தள பக்கமெல்லாம் போட்டு கொண்டு இருந்துச்சுன்னா எனக்கு தெரியல உண்மையில விவரம் வேலை செய்கிறார்கள் அது சார்ந்தார்களுக்கு தான் அதை பற்றி எல்லாமே தெரியும். இந்த பாலம் வேலை நடக்கிறதால இதுக்குள்ளால தற்காலிகமான ஒரு பாதை ஒன்று செய்து அந்த பக்கத்தால் போய் அங்கே வரையும் போகிறதுக்கான அந்த ஏற்பாடுகள் எல்லாமே செய்திருக்கு. எங்களை மாதிரி நிறைய பேர் புது நம்ம பார்க்குறதுக்கு இன்னுமே பொருத்த முடியலை. என்ன
ஆம்புலன்ஸ் டிரைவர் தண்ணி அடிக்க போகிறாங்க.
நாங்கள் A35 வீதியில் கண்டாவள பாலத்துக்கும் பிரதேச செயலகத்துக்கும் இடையில் ஒரு பாலம் 5 வருஷமாக கிடக்கு. அது ஒரு பக்கம் கிடக்கு. இதில் உடஞ்சி இன்றைக்கு 13 14 நாளாக இதை ஸ்ரீலங்கா ஆர்டிடியும் இராணுவம் அதை எடுத்து வெளியில் கொடுத்தா தான் இந்திய இராணுவம் புதிதாக பாலத்தை கொண்டு வந்திருக்கு. 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தத்தின்படி இந்தியா இராணுவம் எந்த வடக்கு கிழக்கில் இலங்கையில் எந்த அனர்த்தத்திலையும் வரலாமன்ற இதுக்காக அவர்கள் வந்திருக்கார்கள், பாலம் கொண்டு வந்திருக்கார்கள். அது மட்டும் இல்லை, அவர் அமைதிப்படையாக வந்தார்கள். 2009 எமது இன அழைப்புக்கு வந்தார்கள். இப்போ பாலத்தோடு வந்திருக்கார்கள். ஆனால் இந்த பாலம் இதுவரைக்கும் இவர்களுக்கு எடுத்து கொடுக்கலாம தான் இருக்குது. இன்றைக்கு இந்த பாலத்தை ஒரு தனிநபர்கள் கொடுத்தாங்க, கலரி எடுத்துவாங்க. இது இழுக்க வேண்டிய பாலம் தூக்கி உண்மையாக இதுக்கான வேலையை முடித்து கொடுத்தா தான் புது பாலம் வரும். இன்னும் பார்க்க போனால் இன்னும் 5-6 நாள் ஆகும் போல் இருக்குது. ஆனால் இது இலங்கை இராணுவமும் இது ஆர்டிடியும் சேர்ந்து அங்கே இழுத்து கொடுக்கணும்.
இலங்கை ராணுவம் செய்யணும்.
அவங்க அதுக்கெல்லாம் கை வைக்க மாட்டாங்க. புதிய பாலத்தை பொறுத்துறது மட்டும்தான் அவங்களோட பொறுப்பு. அவங்களோட வேலைகள் துரிதகதியாக நடக்குது. இதை தூக்கிட்டால் மிச்ச வேலைகள் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இது சம்மந்தமாக உண்மையாகவே இந்த வெள்ளத்தால் இப்போ எந்த ஃபேஸ்புக்கை பார்த்தாலும் ஜனாதிபதி அவர்கள் வெள்ளத்தில் நிவாரணம் 25,000 கொடுக்குறேன், 50,000 கொடுக்குறேன், வீட்டுக்கு 25 லட்சம் கொடுக்குறேன், வீடு கழுவ 25,000 கொடுக்குறாரு, மக்களுக்கு நிவாரணம் என்று. கண்டாவளை பிரதேசத்தில் உண்மையாகவே நிவாரணம்ன்றது தனிப்பட்ட புலம்பெயர் தேசத்தில் உறவுகள் நிவாரணம் கொடுப்பட்டிருக்க அரசால இது கொடுக்க இல்லை. இந்த 25,000 காசு கூடி ஜனாதிபதி பப்ளிக்காக சொல்கிறார், எல்லாரும் பதியணும், தண்ணி போடணும் பதியணும், கோழி சத்தம் பதியணும், மாடு சத்தம் பதியணும், வீட்டை வந்து. ஆனால் இங்கത്തെ கிராம சேவர்களும் அதன்படி நடக்கிறார்கள் இல்லை. சில நேரம் ஜனாதிபதிக்கும் இந்த அரச உத்தியோகத்தின் ரகசிய ஒப்பந்தங்கள் இருக்கோ தெரியாது. மக்கள் மத்தியில் உண்மையான நிவாரணமோ இல்லை அந்த 25,000 காசோ போய் சேரல. நீங்கள் வேணால் வாங்க, ஒவ்வொரு கிராமத்துலேயும் போய் கேளுங்க, உங்களுக்கு காசு கிடைச்சா உங்களுக்கு சாமான் கிடைச்சாண்டு. ஒன்றும் இல்லை. ஏன்னாடா சில இடங்களை போலீஸ் ரிப்போர்ட் தேவை பண்ணுறாங்க, சில இடங்களில் படம் தேவை பண்ணுறாங்க. உண்மையாகவே இந்த அனர்த்த நேரம் ஆட்டோமேட்டிக்காக இது இல்லை, கவரேஜ் இல்லை, கரண்ட் இல்லை. அப்போ மக்கள் அண்டன்னைக்கு சாப்பாட்டு சாமானத்தை எடுக்கிறதா இந்த பணத்தை எடுக்கிறதா? ஃபோனில் கரண்ட் இல்லாட்டி என்ன செய்யலும்? அதை ஒரு மனித நேயமாக செயல்படும். இன்றைக்கு வயல்களை பாருங்கள், இரணைமடுவில் வார வயல்களில் எக்கச்சக்கமான வயல்கள் அழிஞ்சு போயிருக்கு, கிளர்ச்சி மாடுது. உண்மையாக கிழக்குலையும் வடக்குலையும் அழிஞ்ச மக்களுக்கான நிவாரணம் கொடுபட வேண்டும். அதுபோல் மலையக சகோதரருக்கு நான் கூற விரும்புகிறேன். நானும் ஒரு 50 பரப்பு தானே தாரேன்னு சொல்லி டிஎஸ்க்கு கொடுத்துருக்கிறேன். 50 பரப்பு, ஒரு பரப்பு 10 லட்ச ரூபா பெறுமதி. அந்த காணியை உண்மையாக மலையக சகோதரன் எங்கட உறவு தமிழ் பேசும் உறவுகளுக்கு நான் பிரித்து கொடுக்குறது ரெடியாக இருக்கிறேன். ஆனால் காணி எந்த காணி எந்த காணி எந்த உழவனூர் சொந்த காணி, அதில் 50 பரப்பு 3 ஏக்கர் காணியை நான் கொடுப்பேன்.
உங்களோட காணி கொடுக்க போறீங்க? அது உங்களோட காணி.
ஒரு பரப்பு ஒரு ஆளுக்கு காணும். அது அரசாங்கம் கரண்டை கொடுக்கட்டும், வீட்டை கொடுக்கட்டும், கட்டி கொடுத்து உண்மையாக காலங்காலமாக மலையகத்திலிருந்து அழிஞ்சு கொண்டே இருக்கார்கள். இதை வீடு தாரன் அது தாரன் இது தாரன்னு அந்த மக்களை மூட்டை பூச்சி மாதிரி இந்த அரசாங்கம் உறிஞ்சி குடிச்சு கொண்டிருக்கு. இனியாவது அவர்களுக்கு ஒரு நல்ல இடங்களை கொடுத்து உண்மையாகவே வன்னி பகுதியில் எவ்வளோ இடம் இருக்குது, எவ்வளோ அன்றைக்கு கூடி ஆறு திருமுருகன் ஐயா சொல்லியிருக்கிறார், நான் கோயில் காணிகளை தரலாம். இன்றைக்கு இராணுவ முகாம்களை பாருங்களேன், எத்தனையோ காணிகளை இராணுவ முகாம் மக்களுக்குள்ள இருக்குதானே, அதுகளை விட்டு கொடுத்து அந்த மக்களை கொண்டு வந்து இங்கே குடியேற்றலாம்.
அவங்க தானே வேலை செய்கிறாங்க இதுல அப்ப அவங்க தானே இதுல வேலை செய்கிறாங்க, ராணுவம் தானே.
விளங்கல யாரு? ஒரு இராணுவம் தான் வேலை செய்யுது. இல்லை, நான் அங்கே மக்களை கொண்டு சொல்லி இப்போ மலையகத்தில் உள்ள மக்கள் திரும்பவும் ஒரு மலையில வீட்டை கட்டி கொடுத்து மண் சரிவுல சாகிறத விட இந்த ஜனாதிபதி அவர்கள் நம்ம உண்மையாகவே இந்த மக்களை வடக்கோ கிழக்கோ இல்லை சிங்கள பக்கத்தில் எங்கேயாவது இவ்வளோ இடங்கள் இருக்குது, அந்த மக்கள் வாழ்கிறதுக்கான இடம் இருக்குது, வாழ்வாதாரங்கள் இருக்குது. உண்மையாகவே வடக்கு கிழக்கை பொறுத்தவரை புலம்பெயர் தேசம் இல்லாட்டி நாங்கள் வந்திருக்கல. 2009 எல்லாம் சொப்பினோடு தான் வந்தோம். இன்றைக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. இன்றைக்கு எங்கட வரிப்பணங்கள் போதிய அளவு இந்த அரசாங்கம் வந்தோடனே எல்லாருமே வரி கட்டுறார்கள், கட்டாயம் வரி கட்டத்தான் வேணும். இந்த வரி பணத்தை இந்த மக்களுக்கு வந்து செலவழிக்கணும். ஒவ்வொரு பிரதேச வேலையும் போனால் எந்த பாதைக்கும் காசு இல்லை காசு இல்லை காசு இல்லைன்றாங்க. சும்மா வந்து கிரவலை கொட்டுறாங்க, அடுத்த மாதிரியோட அது போயிடுது. உள்ளக வீதிகள் ஒன்றுமே சரியில்லை. இந்த பாலமானது எப்படியும் ஒரு கிழமை ஆகும் போல இருக்குது. இந்திய இராணுவம் ஜல அவர்களை புதிய பாலங்களை பொருத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா இராணுவமும் ஆடியையும் தூக்கி கொண்டிருக்காங்க. அந்த உண்மையாகவே இந்த பாலம் அகற்றுறதுக்கு இன்றைக்கு எத்தனை நாள் 13 14 நாளாக சுணங்கி கொண்டிருக்கு. வட்டக்கச்சி பாதையும் நிரந்தரமானது இல்லை. வாகனங்கள் நேற்று கூடி அந்த உண்மையாகவே ஒரு பாதையில் போக இயலாது. நேற்று கூடி டிப்பரில் ஒரு இளம் வயது ஒரு இளம் குடும்பஸ்தர் மரணிச்சிருக்கார். அப்படியெல்லாம் நடக்குது. அப்போ தயவு செய்து இந்த வேலையை துரிதகதியாக முடிக்க வேண்டும் என்று சொல்லி அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது அந்த பாலம் உடைஞ்சபடியாக தற்காலிகமான ஒரு மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதால் தான் நடந்து போய் அப்போ நான் வரை காட்டியிருப்பேன், நடந்து போகிறதும் வாரதும். அதில் பாருங்க எவ்வளோ சிரமப்பட்டு வந்து போக வேண்டியிருக்குன்னு சொல்லி.
விடுதலை புலிகள்னா அடுத்த நாள் போயிருக்கும். ஏன் தெரியுமா? அவங்கள்ட்டையும் இருந்தது, அவங்கள்ட்டையும் டெக்னாலஜி இருந்தது, எல்லாமே இருந்தது. அந்த பாதை நேரம் இதில் வாகனம் போயிருக்கும். அட்லீஸ்ட் இதானாலும் இந்த பாலத்தோட தூக்கி ஒரு கொஞ்சம் ஒரு 500 ஒரு கிரவல் அடிச்சுட்டு போக்குல வச்சு போகிற தண்ணி போட்டோன்னே வாகனம் போயிருக்கும். அப்போ எப்படித்தான் எங்களுக்கு பொருளாதார தடை நேரம் நாங்கள் ராஜாவை தான் வாழ்ந்தோம். சாப்பாடுக்கு தட்டுப்பாடு இல்லை. போன ஒரு அனர்த்தத்துக்கு தேசிய தலைவரால் எத்தனை ஒரு சாமான அனுப்பணும் உங்களுக்கு தெரியும் தானே, நிவாரணங்கள் அனுப்புனது. அது தேசிய தலைவர், அது தீர்க்கதரிசனி, அது கடவுளால் எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. என்ன செய்யறது? இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம்.
எங்கே நம்ம வாரீங்க?
புளியம்போக்கம்.
புளியம்பக்கணையா? சுகமாக இருக்கா இதால் போகிறது?
புளியம்போக்கம் இதால் போகிற கஷ்டம் தானே, என்ன செய்யுது?
ஏ பாலம் உடைஞ்சு போச்சா?
ஓ, இதில் தவறுனா நாங்கள் இல்லை தானே.
அப்படியா? இது செய்து முடிக்கிறாங்கல்ல வெள்ளனாவுக்கு செய்து முடிக்கிறாங்கல்ல.
ஆ, செய்து முடிக்க மழையும் கஷ்டம் தானே.
ம்
முடிஞ்ச அளவு அவை முயற்சி செய்யினா இன்னும் முடியுதில்லை. முடிஞ்சா ஒரு பெரிய ஒரு வெற்றி இதுக்கு எங்களுக்கு இந்த பாலம்.
ம் நீங்கள் சாதாரணமாக போய் வர வாதே எப்படி பாலத்தால் வந்து அங்கால விட்டு இஞ்சால விட்டு போகிறன்ற கஷ்டம் தானே என்ன?
புலிகள் இருந்தால் ஒரு வாகனம், புலிகள் இருந்தால் தான் நேரம் பாலம் போயிடும். புலிகள் இல்லாததான் பிரச்சனை மக்களுக்கு, எல்லாம் பிரச்சனை தான்.
ம். இதெல்லாம் அடிச்சு கொண்டு வந்த மரமோ ஒன்று? இதெல்லாம் வெள்ளம் கொண்டு வந்த மரமோ? வெள்ளம் கொண்டு வந்த மரமோ?
இல்லை இல்லை, இந்த
இது ரெண்டு முறை
ஆ, இந்த பெரிய பாலத்தை அடிச்சது மரத்தை அடிக்க என்ன செய்யறது? உங்க அவ்வளோ போயிட்டேனே. ம் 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 ம். என்ன நடந்திருக்கு வேண்டாம் முந்தியண்டா?
நீர் இந்த என்ன இந்த யார் போக்கு வச்சு தெரியும் மெயினாக இதில் போட்டிருப்பான் ரோட்டு.
ஆ ஆ. நீங்கள் எந்த இடம்?
நான் கண்ணேனே.
அப்போ இதால் இந்த ஒரு நாளும் அங்கேயும் இங்கேயும் மாறி மாறி தெரிய வேண்டிய நடந்து.
கண்ணகிநகரில் அங்கே குளத்துக்குள்ள தான் மக்கள் இருக்காங்க.
ஓ,
கண்ணகிநகரில் வீதிகள் உள்ளக வீதியெல்லாம் படு மோசமாக இருந்து பிள்ளைகள் கூடி பள்ளிக்கூடம் போயிடாமல் இருக்குது. உண்மையாகவே கண்ணகி நகர் கிராமத்தில் குறைந்தது 1200 குடும்பத்துக்கு மேலே இருக்குது.
என்ன நடந்தண்ணே இது அன்றைக்கு? இது பாலம்
பாலம் ஐயா உண்மையாகவே இந்த தண்ணி ஓட்டத்து நீரோட்டத்தின்படி ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக்கில் மண்ணை கரைச்சி பாலத்தை இருப்பாட்டிட்டு.
ஆ ஆ
இந்த பாலம் மட்டும் இல்லை, அங்கால ஒரு பாலம் 6 வருஷமாக வேலை செய்கிறாங்க.
ஆஹா.
நீங்கள் அதையும் நான் ஆளுநர்கிட்ட கதைக்காத கதையில் டக்ளஸ் தேவானந்தாவோட கதைக்க இல்லைன்னு இல்லை, எல்லாருமே கல் வைக்கிறதுக்கு வார உஷார், இந்த வேலையில் முடிக்கிறதுக்கு வராங்க இல்லை,
ம். அப்படியே அடிச்சு பிரட்டி போட்டான் அன்றைக்கா?
அடிச்சு பிரட்டிட்டு. நல்ல காலம் ஒரு வாகனங்களோ கொண்டு போகலை.
எல்லாரும் பாலம் போயில அதான் ஜோதிச்சு என்ன?
அப்போ இது நடக்கிறது இந்த மோசமான இதுதான். அந்த காலத்தில் நல்ல ஒரு பாலம் இருந்தது, ஏழு கண் மதம் உண்டு, அது உடைக்கவே தேவையில்லை.
ஆ ஆ.
1000 பாலம் திட்டம் தான் இந்த பாலங்கள் வந்தது. 1000 பாலம் திட்டம் 6 மைந்தா ஜனாதிபதி காலத்தில் வந்தது. 6 கான்ட்ராக்டில் இந்த வேலையை செய்தாங்கன்னே தெரியாது. எல்லா இடமும் பாலம் இருக்குது.
இது சைனா கொடுத்த பாலம் போல் இருக்குது. 1000 பாலம் வந்துட்டு வந்திருக்கு. அடுத்த தாக்கு போடுது, அடுத்து வருவாங்க. வெளிநாட்டு காசு வருது தானே. இப்போ என்னண்டா, ஒரு மக்கள் ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு வீட்டில் கஷ்டம்னா தான் பக்கத்து வீட்டில் லோன் எடுக்கிறா கடன் எடுக்கிறான்னு சொல்கிறாங்க. இதே அரசாங்கம் வட்டிக்கு காசு கொடுக்கக்கூடாதுன்றாங்க, வட்டிக்கு வாங்கக்கூடாதுன்றாங்க. ஆனால் இந்த இலங்கை தீவில் எத்தனையோ கோடியோ மில்லியனை வட்டிக்கு தான் வாங்கியிருக்காங்க. 2008 2028 கட்டக்கெல்லாம் அந்த வேதனை தெரியும். ஒரு தரம் வட்டிக்கு தான், ஒரு சுய லாபம் இல்லாமல் ஒரு தரம் இறங்க இல்லை. அது எந்த நாடாக இருக்கட்டும், அவரவர் ஒரு புலனாய்வு நோக்கத்தோடு தான் வந்திருக்கார்கள். மற்றும்படி அப்படி இல்லை. சிங்கள மக்களுக்கு நான் தெளிவுபடுத்த வேணாம். நாங்கள் ரெண்டு அமைதி காத்துக்கும் படையாக வந்து எத்தனை மக்கள் அழிஞ்சது தான். அதுக்கு பிறகு 2009 முள்ளிவாய்க்காலில் மக்கள் கொண்டு போய் கொத்து கொத்தாக கொண்டு சாக்கில் கூடி இந்தியா ராணுவம் ஸ்ரீலங்கா அரசுக்கு சார்பாக வந்து தான் வேலை செய்வாங்க. அது மாதிரி இந்த முறை ஸ்ரீலங்கா அரசுக்கு சார்பாக வந்திருக்கிறார்கள். அது அந்த ஒப்பந்தத்தில் அது இருக்குது. ஆனால் இலங்கை இந்தியா ஒப்பந்தம் இன்றைக்கு எத்தனை வருஷம் செய்தும் அதை நிறைவேற்ற முடியாத இந்திய அரசாங்கம் தான் இருக்குது. ஆனால் மோடி ஐயா நினைச்சா ஒரு சின்ன விஷயம். மோடி ஐயா வந்து ஒரு இறை சக்தி இருக்குது. அதை நினச்சி இந்த தமிழருக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வுக்கு வழிவகுக்கணும் என்று நான் மோடி ஐயாவை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கேருந்து வரீங்கண்ணே?
நாங்களும் விஸ்வமடு
ஓ, கஷ்டமா சுகமா பாலம் இல்லாதது?
கஷ்டம் தானே. இப்போ வந்து எப்போ முடிவுன்னு பார்த்து பார்க்க வந்து நாங்கள் முடிவு
ஆ ஆ ஆ
உங்களுக்கு நிவாரணங்கள் காசு எல்லாம் கிடைச்சிருக்கு. வேணாம் 25,000 50,000
எல்லாம் தந்தவே, ஆனால் கிடைக்கல.
தந்தவே கிடைக்கலண்ணே, பதிஞ்சவே கிடைக்க.
அறிவிச்சிருக்கு, கிடைக்கல.
அடேங்கப்பா.
ஆ
அதுக்கு
இது நீங்கள் அங்கே வானத்தை விட்டு நடந்து போய் இஞ்சால போகிற.
ஓ நடந்து இஞ்சால. ஓ
ஆ, கஷ்டம் தான்.
நிவாரண புதிய மாதிரி
இப்போ இஞ்சால யாழ்ப்பாணம் கிளிநொச்சி போகிறவங்க எல்லாருமே வந்து வட்டக்கச்சி போய் தான் போகணும். வட்டக்கச்சி கிளிநொச்சி போய் தான் போகணும்.
போகணும். இப்போ நீங்கள் என்ன பிறகு வந்து இந்த வாகனத்தை எடுத்துட்டு போவீங்களா?
ஆ
ஓ
இங்கால போகிறதுக்கு என்ன வேறு வாகனம்?
இஞ்சால வேறு எங்களை ட்ரோப் பண்ண வரையணும், ஏற்றுற வரையணும்.
ஆ ரைட் ரைட்.
ஆ
சந்திக்கிற வந்து அப்படி போய்.
இல்லை எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்ல ஆழம். இதில் வாகனம் மட்டுமே போகலை. இப்படி நடக்கக்குள்ள நாங்கள் இப்போ இதில் லாபமாக இந்த நேரத்தில் நடந்து போகிறோம். ஆனால் அந்த நேரத்தில் எல்லாமே யோசிச்சு பாருங்கள், இப்படி எத்தனை அனர்த்தங்களை இந்த இயற்கை எங்களுக்கு செஞ்சுருக்குன்னு சொல்லி. இயற்கையில் அதை தாண்டியும் பல்வேறுபட்ட விஷயங்கள். இந்த பாருங்க, இவ்வளோ அவகமாக இதுக்களால் அன்னை போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல் ஒரு மாற்று ஏற்பாடு அல்லது ஏதாவது செய்யணும்.
வச்சிருக்குன்னு உண்மையாகவே ஃபேஸ்புக்கில் தான் பார்க்குறோம். ஜனாதிபதி சொல்கிறார் 25 லட்சம் கொடுக்குறோம், 50 லட்சம் கொடுக்குறேன்.
ம்
இதுவரையில் மக்களுக்கு மலைய மக்களுக்கு ஏதாவது கிடைக்குதோ கிடைக்கல தெரியாது. நான் இங்கே நுவரெலியா வந்து மலைய மக்கள் நிவாரணம் அனுப்பினேன். அதோடு சொல்லி ஒன்றும் எங்களுக்கு கிடைக்கல சில கிராமங்கள்.
ம் ம்
அப்படி பாதிப்புகள் அதிகம். இங்கே கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை எக்கச்சக்கமான பாதிப்பு. அரசு நிறுவனத்தால் ஒரு அரை பிரதேச செயலாத ஒரு நிவாரணம் என்ன மக்கள் கொண்டு போய் கொடுக்குறாரு. அது புலம்பெயர் தேச உறவுகள் கொடுக்குறாங்க.
ம் ம்.
மற்றபடி இந்த என்ன நிதி வந்தாலும் வடக்கு கிழக்கு ஒரு வந்து கண் மூடித்தனமாக தான் நடைபெறும். இன்றைக்கு 1987ஆம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தத்தில் வந்த இராணுவம் இந்த வேகத்தில் வந்தது. ஏன் இந்த தமிழ் மக்களுக்கு வடக்கு கிழக்கு இணைஞ்ச ஒரு மாநில சுயாட்சியை பெற்றுக் கொடுக்கலாது? ஏன் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தான் இணைந்த வடக்கு கிழக்கு எதிராக நீதிமன்றம் போட வரும். இதெல்லாமே வரும்போது எல்லாம் சொல்லுவாங்க. வந்த பிறகு அந்த கதிரை ஒரு புள்ள ஆசாம அரசியல் ஒரு கதிரை இருந்துட்டோம்டா கொஞ்சம் கஷ்டம்தான்.
நாங்கள் அப்போது நின்றது அதுக்கு அண்மித்திரக்கூடிய பகுதி. அதால் வந்து இதுக்குள்ளால ஒரு குட்டி குட்டி பாதை இருக்குது. இந்த பாதை வழியாகத்தான் நாங்கள் இங்கே வரணும். எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான இந்த பாரந்தூக்கி, இந்த பாரந்தூக்கியினுடைய மூலமாகத்தான் இது அகற்றப்பட்டாக வேண்டும். ஸ்ரீலங்கா இராணுவம் இதை அகற்றி கொடுத்தால்தான் அந்த வேலைகளை வந்து தொடர்ந்து செய்ய முடியும். இந்திய இராணுவம் பொறுத்துறது மட்டும்தான் வேலை. ஆனால் இதில் பெரிய இழுபாடி அல்லது இதை செய்கிறதுல இருக்கக்கூடிய சிக்கல் நிலைமையை தான் நாங்கள் இப்போ பார்க்குறோம். எல்லாம் அந்த நெருப்பு பிடிச்சு அது உடைக்கப்படுது. அதுக்கே எவ்வளோ பேர் ஈடுபடுத்தப்படினோம். இது ஒரு 8-9 மணி அதில் முடிய வேண்டிய வேலை நாட்கணக்கில் போகுது அப்படின்ற ஒரு குறை கன பேர் சொல்லினோம். ஆனால் இந்த இடர் மிகுந்த நேரத்தில் இப்படியான வேலையை அவ்வளோ வேகமாக செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியலை. இங்கால முல்லைத்தீவு போகிற அந்த பக்கம் அது முற்றுமுழுதாகவே தடை செய்யப்பட்டு போக்குவரத்துக்கு இப்போ இருக்குது.
2004ஆம் ஆண்டு. அப்போ 2004ஆம் ஆண்டு இப்படித்தான் பாலம் உடையப்பட்டிருந்தது. நாங்கள் போன உடனே போனோம்.
ஆனால் வேலை செய்த உடனே போனது. இவ்வளோ நாள் பிடிச்சதா? அப்போ இவ்வளோ நாள் பிடிச்சதா போடுறதுக்கு?
ஆ. ஓ, இப்போ என்ன இது? இப்போ இன்றைக்கு எங்களுடைய தேசம் அந்நிய தேசத்தில் நிற்குது. நாங்கள்
ஒன்றுமே செய்யலாமே.
ஒன்றும் செய்யலாமல் நிற்கிது.
அப்படியே உருக்கினதுக்கு பிறகு அதை தூக்கி இங்கால அகற்றணும். அதுக்குரிய வேலை தான் நடக்குது. எல்லாரையும் வெளியேற்றினோம், பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. என்னென்ன?
இன்றைக்கும் பழைய பாலத்தை தூக்கையில்லாத நிற்குதென்றால் நாங்கள் அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்தோம்?
ஆ
எதுவுமே எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை.
ம்
அன்றைக்கு ஒன்றுமே எங்கள்கிட்ட இல்லாமல் நாங்கள் இதால் A35 வீதியில் நாங்கள் பயணம் செய்து நாங்கள் போட்டுகள்லையும் இதுகளையும் மேய்ஞ்சினாங்க. உடனுக்குடனே எங்களை தீர்மானங்கள் நல்லபடியாக நடந்தது.
ம் ம்
யாருடைய கட்டுமானமும் இல்லாமல் நாங்களாக எங்களுடைய தண்ணீர் இதோட நடந்தது.
ம்
இப்போ பாருங்க, என்ன நாடு வந்து எல்லாம் மூன்றாம் உலக யுத்தம் சில உலக இங்கே இலங்கையெல்லாம் நடக்க போதும் தெரியல. எல்லாரும் வந்து இறங்கி இருக்கணும்.
ஒன்றும் யோசிக்காங்க.
இல்லை இல்லை, சில உலகம் நடக்கும். இங்கே இருந்தால் போகுதோ தெரியல. ஆனால் அதுக்கு என்ன நடக்க போதுன்னு தெரியாமல் கிடக்கு. எல்லா நாடும் வந்து இங்கே அவன் இந்த நாட்டில் இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் இலங்கையில் வந்து தன்னிச்சையாக இங்கே வந்து முழு நாடு நிற்கிறபடியாக மூன்றாம் உலக யுத்தம் இலங்கையெல்லாம் நடக்க போகுது போல இருக்கு.
ம்.
கண்டிப்பாக இது சில வேளை நடந்து தீரும் போலான் இருக்கு.
இது ஸ்ரீலங்கா இராணுவம் இந்த பக்கமாக இருந்து வேலைகளை செய்யணும். அதே மாதிரி தான் இஞ்சால பக்கம் இதை கலட்டி கொடுத்தா அங்கால வந்து இந்திய இராணுவம் பாலம் பொறுத்துக்கிற அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கணும்.
இது பழைய ஞாபகங்கள். வீட்டுக்குள்ளே அந்த வெள்ளம் வந்தால் என்னெல்லாம் செய்வோமோ அப்படியான ஒரு விஷயம். ஒன்றும் செய்யலாது. பெரிய ஒரு அனர்த்தம் பண்ணுறபடியாக போக்குவரத்துக்கு இதுதான் செய்யப்பட்டிருக்குது. இதே மாதிரியான ஒரு கட்டு இந்த பக்கமும் அங்கால இருந்து அதவெல்லாம் அடித்து கொண்டு போய் தான் இந்த நிலைமை. இதுக்குள்ளே மிச்ச துண்டு இருக்கு என்னண்ணே? பாலத்து நெஞ்சால துண்டு.
அதுதான் உடனே
நேற்று தெரிஞ்சதாம், இன்றைக்கு வந்து மழை தண்ணி தெரிய விடாமல் ஒடிச்சிட்டுது. இதை எடுத்து கொடுத்தா
இந்தியனாமே அவங்களோட பாலத்தை 7 மணி நேரத்தில் சொல்கிறாங்க.
ஆ
நாளைக்கு இந்த நேரம் முடிச்சிடுவாங்க. இதுதான் பெரிய.
ஆ.